வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதினாறு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய வானிலை அறிக்கை தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து பதிவு செய்கிறேன். இன்றைய அறிக்கையில் வானிலை அமைப்பு, கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு, அதாவது நேற்றுக்கு காலை அறிக்கைக்கு பிறகு பெய்த மழைப்பொழிவு விவரம், வரக்கூடிய மணி நேரங்கள் இப்பொழுதிலிருந்து எப்படி இருக்கிறது வானிலை அமைப்பு, மழைப்பொழிவு, வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், உங்களுக்கு மழை எப்படி இருக்கும், இதெல்லாம் இதில் பதிவு செய்கிறேன். வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா ஒடிசா ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டலத்தில் கடற்கரையை ஒட்டி ஏற்பட்டிருந்த அந்த காற்று சுழற்சி ஏற்கனவே நேற்று முன்தினமே காற்றழுத்த தாழ்வு நிலையானது, நேற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியானது என்று அறிவித்திருந்தோம். நேற்று முன்தினமே காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் முறை முறைப்படி அறிவிக்கும் என்றும் முறைப்படி அறிவித்து விட்டது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குஜராத் கரையோரமாக, அதாவது அரபிக் கடலோரமாக குஜராத் மற்றும் அதனை ஒட்டிய மகாராஷ்டிரா பகுதி கரையோரமாக நீடித்து கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சியுடன் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தி இருக்கிறது. அதாவது ஒடிசா கடலோ ஏற்கனவே பாகிஸ்தான் பகுதியில் நீடித்து கொண்டிருந்தது, செயலிழந்தது. ஒடிசா கடலோரம் ஒரு காற்று சுழற்சி உருவாகி காற்றை தொடர்ந்து கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. அதாவது ஒட்டுமொத்தம் எல்லா காற்றும் கேரளா வழியாக நுழையாமல் அரபிக்கடலின் குஜராத் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நுழையும் வகையில் அது வழி நடத்துகிறது கட்டுப்பாட்டு அமைப்பாக. இருந்தாலும் ஒட்டுமொத்த நூறு சதவீத தென்மேற்கு காற்றில் ஐம்பது சதவீத காற்று குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா வழியாகவும், மீதம் இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத காற்று கோவா, கர்நாடகா, கேரளா வழியாகவும் நுழைகிறது. இதன் காரணமாக நாடெங்குமே மழைதான்.
பாகிஸ்தான் எல்லையோர அந்த பஞ்சாப் மற்றும் காஷ்மீரை ஒட்டிய பகுதியை தவிர பிற பகுதி எல்லாமே மழை தான். சில இடங்களிலே தூறல் சாரல், சில இடங்களிலே கனமழை, சில இடங்களிலே தொடர் சாரல், தொடர்ந்து குளிர்காற்றுடன் சாரல் என்று வானிலை நாடெங்கும் இதே வானிலை தான். குறிப்பாக தமிழ்நாட்டிலே நீலகிரி மாவட்டத்திலையும் வால்பாறையிலையும் நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கும் கேரளாவை விட. காரணம் என்னென்னா, வளிமண்டல சுழற்சி என்பதனால மேலடுக்கில் தான் வலுவாக காற்று வந்து மேற்கு, அதாவது அரபிக்கடல் காற்று கொஞ்சம் மேலடுக்கில் ஏற்றப்பட்டு மலைப்பகுதிகளில் மழையால் தரு தடுக்கப்பட்டு குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. நேற்றைக்கு கேரளாவில் கூட ஒன்பது சென்டிமீட்டர் தான் அதிகபட்ச மழை. ஆனால் சின்ன கல்லரில் பார்த்தீங்கன்னா பதிமூன்று சென்டிமீட்டர் மழை. இதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பகுதியெல்லாம் நேற்றைக்கு ஒன்பது சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர் சோலையாறு, அதே போல் நீலகிரி மாவட்டம் தேவாலெல்லாம் ஏழு, அவலாஞ்சி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மழை பொழிவு பொழிந்திருக்கிறது. இது அதற்கப்புறம் நேற்றைக்கு பகலில் இதை விட கூடுதல் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது நீலகிரி வால்பாறையில். கன்னியாகுமரி முதல் குஜராத் வரைக்கும் மழை தான். இதில் நாம் அறிவித்தது போலவே திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டம், ஏன் விருதுநகர் மாவட்ட ராஜபாளையம் கூட நேற்றைக்கு மழை தான். ராஜபாளையம் மலைப்பகுதி மேற்கு பகுதி, அதே போல் தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி எல்லாமே. இதில் அப்பாஜி கவுண்டர்மதி, அதாவது கோயம்புத்தூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாயோட நுழைவு வாயில் அப்பாஜி கவுண்டர்மதியில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும், அப்பாஜி கவுண்டர்மதி வழியாக நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று அப்படியே புனல் போல் விரிந்து முக்கோணம் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை, தொடர் சாரல் மழைப்பொழிவை. அதாவது நேற்றைக்கு முன்தினம் பார்த்தீங்கன்னா சடச்சடன்னு கொஞ்ச நேரத்திலே நல்ல மழை பொழிந்து ஓய்ந்து விட்டு விட்டு மழை, இன்டர்மீட்டர் அதில் விட்டு விட்டு மழை பொழிந்திருக்கும். நேற்றைக்கு தொடர் சாரல், அடைத்து அடைமழை போல நேற்றைக்கு தொடர் சாரலாக இருந்திருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில். இன்றைக்கு இந்த பொழுது விடியக்கூடிய இந்த அதிகாலை நேரத்தில் சாரல் தொடர்ந்து காற்றோடு இருந்துக்கிட்டே இருக்கும். சாரல் குளிர்காற்று. வெப்பநிலை பார்த்தீங்கன்னா சுமார் பதினைந்து டிகிரி செல்சியஸுக்கு கீழே போயிருக்கும். பதினஞ்சுக்கு கீழே தான் இருக்கும். பன்னெண்டு டிகிரி கூட பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் சாரல் குளிர்காற்று இருந்து கொண்டே இருக்கும். வால்பாறை, நீலகிரி எல்லாம் கடுமையான குளிராக இருக்கும். சாரல் மழை பொழிவு தொடர்ந்து பொழிந்து கொண்டே இருக்கும். இதில் வயநாடு குடகுல நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. ஏற்கனவே கபினி நிறைந்திருக்கிறது. கபினிலிருந்து ரெண்டு டிஎம்சி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீர் இருபத்தி நான்கு மணி நேரம் வந்தால் ஒரு டிஎம்சி. இப்போ இருபதாயிரம் கனஅடிக்கு மேல் வந்து கொண்டிருக்கிறது. நாளொன்றுக்கு ரெண்டு டிஎம்சி தண்ணீர் கபினியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது ஒட்டுமொத்தமாக. ஆனால் அது மேட்டூர் வந்து சேர்வதற்கு அது கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் வந்து கொண்டிருக்கிறது. இதில் நேற்றைக்கு இருபது இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் குடகு பகுதிகளிலையும் வயநாடு பகுதிகளிலையும் பொழிந்திருக்கு. வயநாடு பகுதியில் குறைவாக பெய்தாலும் குடகு பகுதியில் நேற்றைக்கு ஒரு இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கு.
ஆகையினால் அந்த தண்ணீர் கொஞ்சம் கூடுதல் நீர் வரத்தை கொடுக்கும். ஆக கபினிலிருந்து இருபதாயிரம் கனஅடி திறக்கப்பட்டிருக்கு. அதாவது கபினி மற்றும் அதாவது கர்நாடகாவிலிருந்து இருபதாயிரம் கனஅடி வந்து கொண்டிருக்கிற நிலையில் கபினி ஏற்கனவே நிரம்பி கொஞ்சம் முழு கொள்ளளவை நிரப்பாமல் வைத்திருக்கிற நிலையில் விரைவில் முழு கொள்ளளவை எட்டி அது கூடுதல் நீர்வரத்தை கொடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் கனஅடி முப்பத்தையாயிரம் கனஅடி கூட ஒரு இரு நாள் வரலாம், ஒரு இரு நாள் வரலாம். அதாவது இன்றைக்கு நாளைக்கு நேற்றைக்கு, அதாவது நம்ம பதினைஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி நேற்றைக்கு இன்றைக்கு நாளைக்கு நம்ம எதிர்பார்த்திருந்த மழை காரணமாக வயநாடு பகுதியிலையும் குடகுலையும் பெய்திருக்கக்கூடிய மழைப்பொழிவு கேஆர்எஸுக்கும் கபினிக்கும் கிடைத்திருக்கிறது. அது வந்து சேர்வதற்கு நாள் நேரம் ஏற்படும், நாள் அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் பிடிக்கும் என்பதனால இன்றைக்கோ நாளைக்கோ நாளை மறுநாளும் அது முப்பத்தையாயிரம் கனடியாக அதிகரிக்கலாம். ஆக முப்பத்தையாயிரம் கனஅடி என்பது மூன்று டிஎம்சி, அவ்வளவுதான். மூன்று டிஎம்சி. இப்போ ரெண்டு டிஎம்சி வந்துட்டு இருக்கு, ஒரு மூணு நாளைக்கு மூணு டிஎம்சி வரும், அவ்வளவுதான். இந்த நீர் வரத்து மேட்டூருக்கு வரும். இந்த அணையோட நிலவரமும் இறுதியில் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இப்போது இந்த மழைப்பொழிவு கேரளாவில் கர்நாடகாவில் கொடுக்குற காரணத்தினால தமிழ்நாட்டில் மேற்கிலிருந்து சாரல் மழை, சாரல் தூறல் எல்லாமே எல்லா மாவட்டங்களுக்குமே கிடைக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கு வரைக்கும் கூட கிடைக்குது. ஆனால் டெல்டா மாவட்டங்களில் மேகமூட்டமும் குளிர்ந்த சீதோஷ நிலையும் தஞ்சாவூர் வரைக்கும் சாரல் கிடைச்சிருக்கும். சாரல், தூறல், நனைக்கும் மழைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அதே போல் தென் மாவட்டங்கள்லையும் பாதி வரைக்கும் மேற்கு பகுதிக்கு பாதி, மேற்கு பாதி தென் மாவட்டத்தில் மேற்கு பாதி சாரல் கிடைச்சிருக்கும். அது அப்படியே கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் இதெல்லாமே சாரல் கிடைச்சிருக்கும், தூறல் கிடைச்சிருக்கும், மேகமூட்டங்கள் இருந்திருக்கும். இதான் வானிலை, இப்படித்தான் இருக்கும். இது தொடர்ந்து இரண்டு மூணு இன்னும் மூன்று நாட்களுக்கு இருக்கும். அதாவது நேற்றிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தீவிரம் குறைந்த சாரல் இருக்கும். அதாவது உதாரணத்திற்கு நேற்று முன்தினம் பாலக்காட்டு கணவாயில் சடச்சடன்னு வந்து பெஞ்சுது, உடுமலைப்பேட்டை முக்கோணம்லாம். அதே போல் சாரல் வந்தது நெகமம், கருமாபுரம், காட்டப்பட்டி. இப் அதே போல் கிணத்துக்கடவுக்கு ஒரு நல்ல மழையை கொடுத்துருக்கோம். இப்படி இருக்கக்கூடியது ஒரு மூன்று நாட்களுக்கு நேற்றைக்கு பதினஞ்சு, பதினாறு, பதினேழு வரைக்கும் கொடுத்து விட்டு பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு சாரல். அதாவது வெளி வானம் கொஞ்சம் தெளிவாகவும் இருக்காது, மேகமூட்டத்துடன் அவ்வப்பொழுது ஒரு வெ லேசான ஒரு வெளிச்சத்தை காட்டும், குளிர்ந்த சீதோஷ்ண நிலவும், அப்பப்போ கருமேகம் ஒரு வெப்பத்தால் சூழ்ந்து கருமேகம் திரண்டு திடீர் திடுப்புன்னு அப்படியே ஒரு நல்ல மழைப்பொழிவை ஒரு ஒரு சென்டிமீட்டரு ரெண்டு சென்டிமீட்டருக்குள்ளார வரக்கூடிய நாட்களில் இந்த பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில், நீலகிரி மாவட்ட பகுதிகளில், வால்பாறை பகுதிகளில், கொடைக்கானல் மலைப்பகுதிகளில், தேனி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் சாரல் மழைப்பொழிவாகவும், அதே போல் கர்நாடகாவோட உள்பகுதியில் வயநாடு குடகு பகுதிகளில், அதாவது கேரளாவோட வயநாடு பகுதிகளில், அதே போல் குடகு பகுதிகளில் கர்நாடகாவோட குடகு மற்றும் அப்படியே மைசூர் வரைக்கும் கூட மழை தாங்க, நல்ல மழை. அதுதான் கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் வந்து சாரலை கொடுக்கிறது, தூறலை கொடுக்கிறது. ஈரோடு மாவட்டம் மறைக்கிற காரணத்தினால், ஈரோடு மாவட்டம் சாரி நீலகிரி மாவட்டம் மறைக்கிற காரணத்தினால ஈரோடு மாவட்டத்திற்கு வரக்கூடிய நாட்களில் மழை தருகிறது, லேசான மிதமான மழை தருகிறது. அந்த மழைப்பொழிவு தருமபுரி மாவட்ட தெற்கு பகுதிக்கும் சேலம் மாவட்ட வடக்கு பகுதிக்கும் வரக்கூடிய பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று தேதிகளில் கொடுக்கும். பதினெட்டு நாளையிலிருந்து இன்றைக்கும் இருக்கும், சாரலாக இருக்கும். நாளைக்கு லேசான மழையாக இருக்கும். இப்படி தான் இருக்கும். அதாவது நம்ம சரியாக சொல்ல போனால் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையில் வால்பாறை, நீலகிரியில் நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய ரெண்டு நாட்களுக்கு இருக்குது. தொடர், அதாவது ஏற்கனவே நேற்று பெய்தது போல் இன்றைக்கு இருக்கும். இன்றைய விட நாளை குறைவாக இருந்தாலும் இன்னும் ரெண்டு நாட்களுக்கு இருக்குது. கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் இருக்கு, இருந்து கொண்டே இருக்கும். இதனால் சாரல் பாலக்காட்டு கணவாயில் சில நேரங்கள் தொடர் சாரலாகவும், நேற்று போலவே இன்றைக்கு தொடர் சாரலாகத்தான் இருக்கும் பாலக்காட்டு கணவாயில். இன்றைக்கும் இயல்பு வாழ்க்கை பாதிக்கும். பணிகள், அதாவது இந்த பூச்சி விரட்டு அடிக்கிறதுக்கெல்லாம் இடையூறு கொடுக்கும், தேங்காய் வெட்டுறதெல்லாம் இடையூறு கொடுக்கும். அந்த சாரல் வந்து இன்றைக்கும் இருக்கும். நாளைக்கு விட்டு விட்டு கொடுத்தாலும் விட்டு விட்டு பெய்யக்கூடிய அந்த சாரல் வலுத்த சாரலாக இருக்கும். நாள் முழுவதும் பெய்யக்கூடிய மழை ரெண்டு சென்டிமீட்டராக இருந்தாலும் திடீர்னு வந்து ஒரு மழை ரெண்டு சென்டிமீட்டர் கொடுக்கும். நாளைக்கு அப்படித்தான் இருக்கும், நாளை மறுநாள் அப்படித்தான் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் லேசான சாரல் அப்பப்போ அப்பப்போ வந்து வந்து கொடுத்துட்ருக்கோம். இதுதான் அங்கே உள்ள வானிலை. தமிழ்நாட்டில் பிற மாவட்டங்களில் தூறலும் சாரலும் அப்படியே ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு மேகமூட்டத்துடன் கூடிய குளிர்ச்சியான வானிலை தான் இருக்கும். இதில் நேற்றைக்கு திருவண்ணாமலை, அப்படியே பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் நேற்றைக்கு அப்பப்போ அப்பப்போ சாரல் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வானிலை இன்றைக்கும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும். பெரிய அளவிலே கொட்டி திருத்தாது. சாரல் மழை, விட்டு விட்டு மழை, குளிர்ந்த சீதோஷ நிலை, இதெல்லாமே இருக்கும். எங்கே இருக்கும்? கேரள எல்லையோரம் இருக்கும், கர்நாடக எல்லையோரம் இருக்கும். மேற்கே உள்ளே கொஞ்சம் குறைவாக இருக்கும். கிழக்கே வரும்போது மேகமூட்ட சாரல் மட்டும். வடகடலோரத்தில் அவ்வப்பொழுது விட்டு விட்டு சாரல், வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே சாரல். இதுதான். வேறு பிற பகுதிகளை பார்த்தீங்கன்னா நாடெங்கும் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் சாரல் இருக்கும், ஆந்திர பிரதேச சாரல் இருக்கும், கர்நாடகாவில் வடக்கு கர்நாடகாவிலிருந்து குஜராத் வரைக்கும் கனமழை பொழிவு கொடுக்கும். இதுதான் அவரோட வானிலை. இப்போ குஜராத் சாரி மன்னிக்கவும் குஜராத் வரைக்கும் நீடித்து கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சியும் வங்கக்கடலில் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் என்ன ஆகும்னா இணைப்பு சுழற்சியால் இணைந்து சுழன்று கொண்டே டெல்லி வரைக்கும் உள்ளே போகுது. அதனால என்ன ஆகுதுன்னா வட மாநிலங்களில் உள்ள இன்னும் மழைப்பொழிவு அதிகரிக்கும். இது போனோன்னா பத்தொன்பதாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக போகுது, பகுதியாக போகுது. அதனால இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் இதே வானிலை தான். ஆனாலும் நேற்றைக்கு இன்றைக்கு நாளைக்கு இருக்கக்கூடிய வானிலையை விட கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும் தென்மேற்கு பருவமழை. இப்போ தீவிரம் எங்கே அதிகமாகும்னா குஜராத்திலிருந்து அந்த ஒடிசா வரைக்கும் உள்ள உள்பகுதி, அதாவது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா, ஆந்திர பிரதேசம், வடக்கு பகுதி, தெலுங்கானா, இங்கெல்லாம் தூறல் சாரல் இருந்து கொண்டே இருக்கும், குளிர்ந்த சீதோஷ்ணம் இருந்து கொண்டே இருக்கும். இது எல்லாமே மழைப்பொழிவோட தீவிரம் எங்கன்னா ஒடிசாவிற்கும் டெல்லிக்கும் இடைப்பட்ட பகுதி, மும்பைக்கும் குஜராத், மும்பை டெல்லி குஜராத் இந்த இடைப்பட்ட பகுதி, அதாவது குஜராத் அதாவது மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்டு, ஒடிசா, சத்தீஸ்கர், அப்படியே தெலுங்கானா வடக்கு பகுதி, ஆந்திர பிரதேச வடக்கு பகுதி, கர்நாடகாவோட வடக்கு பகுதி, இது வரைக்கும் தான் அதிகமாக இருக்கும். தமிழ்நாடு சாரல் மழை, தூறல் மழை, மேகமூட்ட வானிலை. கேரளாவில் மிதமான மழை, சற்று கனமழை, கனமழை வரைக்கும் அவ்வப்பொழுது. வால்பாறையில் அது கேரளா விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். காவிரி நீர்பிடி பகுதியில் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைகள், அணைகள் நீர்பிடி பகுதிகளுக்கு நேற்று போலவே மழை இருந்து கொண்டிருக்கும். இதமாக மழை பொழிவின் காரணமாக, சீராக தென்மேற்கு பருவமழை காரணமாக அணைகளுக்கு நீர்வரத்தும் படிப்படியாக ஏறி கொண்டிருக்கும். ஒரே வழியாக கொட்டி தீர்த்து விடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே நீலகிரி மாவட்ட அணை பவானி சாகருக்கு நீர்வரத்தை கொஞ்சம் கொடுத்து கொண்டிருக்கிறது, இன்னும் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். ஆகஸ்ட் பதினைந்துக்கு மேலே தான் பிக்கப் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேலே தான் தென்மேற்கு பருவமழை பிக்கப் ஆகும்னு சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் மேட்டூருக்கு இப்போ ரெண்டு டிஎம்சி வந்து கொண்டிருக்கிற நிலையில் மூணு நாலு டிஎம்சி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து மீண்டும் ரெண்டு டிஎம்சியாக குறைஞ்சிரும். இதனால் என்ன ஆகும்னா, ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் பதினைந்து அந்த ஆடிப்பெருக்குக்கு பிறகு ஆகஸ்ட் எட்டுக்குள்ளர கர்நாடக அணை கேஆர்எஸ் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. நிரம்பிட்டுனா அங்கிருந்து கூடுதல் நீர் வரும். இதெல்லாம் கணக்கிட்டு பார்க்கும் பொழுது திறப்பதற்கு ஏற்ற மேட்டூர் நீர் இருப்பு என்பது, அதாவது ஐம்பது டிஎம்சியை வரக்கூடிய ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளரை எட்டும், ஆகஸ்ட் பத்துக்குள்ளரையே எட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திறப்பதற்கு ஏற்ற அந்த ஐம்பது டிஎம்சி தேவையான டிஎம்சி இருக்கும். ஆனாலும் அதிலேருந்து ஏறுமுகத்துக்கு கொஞ்சம் அதிகமாகும். கிட்டத்தட்ட ஆகஸ்ட் இறுதியிலேயோ செப்டம்பர் முதல் வாரத்திலேயோ நூறு அடியை மேட்டூர் எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் இறுதி அல்லது செப்டம்பர் முதல் வாரம் நூறு அடி எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே திறப்பதற்கு ஏற்ற வானிலை இருக்கிற நீர் இருப்பு இருக்கிறது என்று நம்ம திறந்து விட்டாலும் அப்பொழுது புதிதாக தண்ணீர் இருக்கிறது என்று விதைத்து விட்டால் அது பருவமழையில் அது அறுவடை சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இவையெல்லாம் நீங்கள் இந்த பருவத்தில் பயிர் செய்ய நீங்கள் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். அதை மட்டும்தான் நீங்கள் கணக்கிடணும். தண்ணீருக்குன்னு நம்ம பாட்டுக்கு விதைத்து விடக்கூடாது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே ஒட்டுமொத்த வானிலையை பார்க்கும் பொழுது மீண்டும் ஒரு முறை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.